மசாலா பூசியாச்சு. இப்போ நவுத்திக்கிறோம். வேறு லெவல். ஒர்த்தா ஒர்த்து இல்லையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம், வாழைத்தோப்பு. இங்கே வந்து நம்ம இன்றைக்கி grill chicken செய்ய போகிறோம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி grill chicken செய்ய போகிறோம். எங்கே செய்யலான்னு பார்த்தா வாழைத்தோப்புல செய்ய முடியாது, ஏன்னா ஃபுல்லாக சருகாக கிடக்குது, நெருப்பு பிடிச்சிரும். அதனால் வாழைத்தோப்புல செய்யலை. இன்றைக்கி வந்து அதான் அந்த ஒரு மரம் தெரியுது, அந்த இடத்துக்கு கீழே செய்யலான்ட்டு இருக்கோம். கார்த்தி எங்கே போய் பார்க்கலாமாடா?
பார்க்கலாங்க,
ஓகே, இந்த மரத்துக்கு கீழே தான் செய்யலான்ட்டு இருக்கோம். வாங்க கார்த்தி, இங்கே போட்டுக்கலாமாடா?
போட்டுக்கலாம்டா.
இங்கே ரெடி பண்ணிக்கலாம், சரியா?
ஆ ஓகே.
வெளிச்சம் கரெக்டாக இருக்கும், அதெல்லாம் நம்ம இங்கேயே ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
சரி, grill chicken செய்ய போகிறோம், வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
ஆ இருக்கு. ஆரம்பிச்சா
கார்த்தி என்ன பண்ணுற?
இன்னைக்கு கிரில் சமைக்க போகிறோம் நம்ம.
ஓகே, ஆ கோழி வாங்கிட்டு வந்தாச்சு.
ஓகே, மொளை எல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். கோழி வேணும் இருந்தாச்சு.
ஓகே ஓகே, அது இருக்குடா இளநீ.
எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ஆ எப்படா கிரில் சாப்பிட்டு இளநீ சாப்பிட்டுக்கிறாடா?
இல்லை, எல்லாம் சாப்பிட்டு இல்லை கிரில் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ கிரில் சாப்பிட்டுக்கிறது.
ஆமாம்
ஓகே ஓகே. ஆ இன்னைக்கு கிரில் தான் சமைக்க போகிறோம்.
ஆமாம். வாங்க முதல்ல க கழுவிக்கலாம்.
ஆ அதான் அடித்து துவைக்கிற மாதிரியே குளிப்பாட்டுற. போதும்டா, நல்லா சுத்தமாக இருக்கணும்.
கண்டிப்பாக வாங்க சமைக்க போகலாம்.
எப்பா மீன் பிடிக்க போகிறோம்ப்பா. பிடிச்சாச்சா?
இல்லை
அதாங்க பார்த்தேன், ஃபுல்லாக எறும்பு போட்டு கடி கடின்னு கடிக்குது.
ஆ பிடிச்சா
பிடிச்சாரா? போடுறா இருறா இருறா.
இது
தம்பி மீன் பிடிச்சிட்டா அப்படி உளுந்துற போறாடி.
பாருங்க, நம்ம தொழிலில் பிடிச்சது.
ஆ.
வாழை இலை மட்டும் வேணும்
தம்பியோ, ஒரு நல்ல வாழை மசா தரவ மாதிரி அவ்வளோ.
தம்பி. ஒரு நல்ல வாழை வெட்டி விட்றா. இப்போ வேணும்டா.
அடுத்து சமைக்க சமைக்க சமைக்க
இப்போ அந்த சிக்கன் உண்டை வைக்கிறதுக்கு இப்போ வேணும், எடுத்துட்டு வா. அதெல்லாம் படுத்துட்டாங்க பாருங்க.
மாமியார் வந்து அங்கே போய் இடத்துல இடப்படுத்துக்குது.
நல்லா வெயில் கிழமா போய் மரத்தில் ஒதுங்கிட்டாங்க எல்லாரும். grill chicken ரெடி பண்ணுறதுக்கு ரெடி ஆயாச்சு. வாழையில வெட்டிட்டு வந்தால் ரெடி பண்ணிடலாம். நண்பா அப்படியே தாகத்தோட இருக்கனால இளநீ கொண்டு வந்திருக்கான்.
ஆமாம் குடி.
ம் நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்கடா.
ம்
ஏக் தம்ல அப்படியே அடிச்சிரு. ஆ செமையாக இருக்கா டேஸ்ட்டு?
செம.
Right right. இன்றைக்கி grill chicken ரெடி பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி மசாலா போட்டலாமா? ஏய் கார்த்தி, மசாலா போடலாமாடா?
போட்டுடலாம் போட்டுடலாம்.
Right okay. முதல்ல மிளகா பொடி. எங்கடா கத்தி எடுத்து வந்தேன்? எங்கடா கத்தி?
கத்தியம் கூட தான் கொடுத்தேன் நான்.
இது அங்கே தான் கிடக்கு பாரு, அதான் கிடக்கு பாரு. அது கத்தி எடு. ஒரு கழுவு கழுவி கொடு. இன்னைக்கு நண்பரோட தோட்டத்தில் grill chicken செய்ய போகிறோம். சிக்கனை வச்சுட்டு மசாலா கலக்கிடலாமா?
கலக்கிடலாம்.
ம் காரம் தூக்கலாக போட்டுக்கலாமாடா?
ஆமாம்
ஆ
போடு.
காரம் ஃபுல்லாக போட சொல்கிறான். நாளைக்கு என்ன ஆக போதோ தெரில. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, மல்லித்தூள், ம் இதெல்லாமே இருக்குது.
ஆ
அந்த தள்ளிக்க அந்த போட்டு
அவ்வளோ.
ஏ இளநீ மரம் தலையை போட்டுறாங்கடா
அவ்வளோதானே.
பசங்க, வாண்டு பசங்க எல்லாம் இளநீ போட்டுட்ருக்காங்கப்பா.
ஆமாம், அந்த பக்கம் இருந்தால் கரெக்டாக இருந்தது பீஸு.
ஏ இங்கே தான் எடுத்து போட்டுறாங்கடா பார்த்து. மசாலா கலந்துட்டுருக்கேன், உள்ளே விழுந்துட போகுது. தம்பி கீழே வச்சுட்டா மண்ணாயிராதாடா.
இல்லை இல்லை, இது செய்யலாம்.
தயிர் சேர்த்துக்கலாம். கத்தி என்னடா பண்ணுறானுங்க?
உங்களுக்காண்டி எல்லாம் வெட்டிட்டு இருக்கோம் நாங்களாம்.
ஏ பாடுறா. ஆ
எங்களுக்காண்டி நீங்கள் சமைக்கிறீங்க, உங்களுக்காண்டி நாங்கள் கொண்டு வரோம்.
Okay okay. நமக்காக இளநீ வெட்டிட்டு இருக்காங்கப்பா.
இப்போ போட்டாச்சு, மசாலா கலந்தாச்சு, கலந்துக்கிட்டே இருக்கேன். ஏ அடுப்புக்கு அந்த கட்டையெல்லாம் எடுத்துருந்தீங்களா?
சொல்லுங்கண்ணா, எடுத்துக்கலாம்.
அடுப்புக்கு கட்டை ஆ எடுத்துகிட்டு வந்துடுடா, ரெடி பண்ணோம். ஹலோ மசாலா
உங்களுக்கு என்னங்க, நீங்கள் முதல்ல இளநீ குடிங்க. எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, இளநீ சாப்பிடுங்க.
இளநீ. ம் நன்றி நண்பா.
சாப்பிடுங்க. ஆ
உங்களுக்கு இளநீ. ம் தண்ணி நல்லா இருக்குடா.
ம் நம்ம தோட்டத்தில் எல்லாம் அப்படி தான் இருக்குங்க. சாப்பிடுங்க.
ம் இளநீ ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுமா?
மிக்ஸ் பண்ணிடுங்க.
வேண்டாம், குடிச்சிட்டேன்.
ஆ ஃப்ரெஷ்ஷான இளநீ மிக்ஸ் பண்ணிக்கலாம். தான் தெரிஞ்சுங்களா?
சின்ன இலையான தண்ணி நிறையா இருக்குது, நல்லாயிருக்கு. போதும்டா, நன்றிடா. இப்போ மசாலா கலந்தாச்சு. உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்குவோம், சிக்கனுக்கு பத்தாது. ம் சிக்கனை குளிப்பாட்டிடலாமா?
ம்
முழு கோழி grill chicken மசாலா பூசிடலாம்.
உங்களுக்கு வெறும் தண்ணி தான்,
தண்ணியாக தான் இருக்கா? தேங்காய் இல்லையா உள்ள?
தேங்காய் இல்லை.
பாடுறா, ஒரு இளநீ குடிச்சுக்க ஏப்பம் வந்துருச்சு.
ம்
நான் அடுப்பு ரெடி பண்ணால் சரிடா.
ஓகே, ரெடி பண்ணிடலாண்ணா.
ம் அடுப்பை பற்ற வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். அடுப்பு பிடிச்சி வர்றதுக்கும் இந்த மசாலா வெந்து வர்றதுக்கும் மசாலா செட்டாக கரெக்டாக இருக்கும்.
ம்
கார்த்தி அடுப்புக்கு மட்டும் நம்ம இதை ரெடி பண்ணுறா.
ம்
இந்த குழியை பறிச்சு ம் மட்டை மட்டும் எடுத்துட்டு வாடா.
ஓகே, ரெடி பண்ணிடலாம். என்ன மட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வரட்டா?
ம் உப்பு காரம் ஓரளவுக்கு பரவாயில்ல, கரெக்டாக இருக்குமா தெரில. ஆனால் காரம்லாம் தூக்கலாக இருக்குது. ஆமாப்பா, மட்டை வேணும். மட்டை இருந்தால் தானே ரெடி பண்ண முடியும். மசாலா பூசியாச்சு. நீ வறுத்து எடுத்துடலாம், சுட்டு எடுத்துடலாம். அடுப்பு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே அப்படியே மட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் ரெடி பண்ணிடலாம். ஓ மட்டையெல்லாம் எடுத்துட்டு வாங்கப்பா, சீக்கிரம் எடுத்துட்டு வா, ரெடி பண்ணலாம்.
அடுப்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் நல்லா குழி பறிக்கணும். கரெக்டாக குழி பறிக்கணும்டா கொஞ்சம்.
ஆ ஓகே, பார்த்துக்கலாம்.
இப்போ தனியாக போட்டு பார்த்து வச்சுக்கலாம்.
ஆமாம், அதை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். அதை கட்டி வந்து எடுத்து வச்சிருக்கா?
அங்கே இருக்க எடுத்து வச்சு
எடுத்து வச்சிருக்கா. ம்,
எனக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு எங்கே அந்த அறுபது, அதான் அறுபது தான் கரெக்டு.
இந்த அருவாள்
நல்லா ஆழமாக பறிச்சுக்கிறா ஓரளவுக்கு.
நம்ம ரெண்டு கம்பி மட்டும் பெருசு கம்பி கிடந்து பாரு.
இதான் அங்கே கிடக்கு பாரு கம்பி.
எங்கே இருக்கு?
இதான் அங்கே இருக்கு பாரு கம்பி தான் கிட்ட.
ஆமாம்,
அதான் கட்டு கம்பி. என்ன கம்பி?
கட்டு கம்பி தான்.
கட்டு கட்டு கம்பி அங்கே தான் கிடக்கு.
ரெண்டு கம்பி இருக்கு மாதிரி.
ம், பரடா பரடா வேகமாக பற. கார்த்தி, இந்த கம்பி வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்குடா, அதை சரி பண்ணிக்க, விழுந்துட போகுது.
ம்
ம், இதில் தான் இப்போ grill chicken செய்ய போகிறோம். ஓவராக இது பண்ணால் மண் அங்கே பறந்துட போகிறா, பார்த்துக்க.
ம் ம்
பின்னாடி சிக்கன் இருக்கனால அவங்க அப்படியே ரெடி பண்ணிட்டு அப்படியே நம்ம சுற்றி பார்ப்போம். எவ்வளோ தென்னந்தோப்பு, அதுக்கு அந்த பக்கம் வாழைத்தோப்பு இருக்குது. கிளைமேட் அப்படியே கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி. ஆனால் ரெண்டு மணி மாதிரியே தெரியல. ஏன்னா ரொம்ப மேலே இருந்தாலும் நெருப்பு ஓவராக வரும்போது என்ன ஆகும்னா கருகிரும்.
அண்ணன் மட்டும் தலை மட்டும் தான் மனம்.
ஆமாம், தணல் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு வேகும்.
மண்புழு நல்லா சார்.
ஏண்டா மண்புழுவா?
மண்புழு மண்புழு.
செம்மண்.
மண்புழு இருந்தால் மீன் பிடிக்கலாம். அப்படியே காட்டுறான் மண்புழு பாருங்க. இதுதான் விவசாய பூமி. விவசாயிகளை காப்பாற்றுறதே அந்த மண்புழு தான் பாருங்க. ரைட், அப்படியே விட்டுறா விட்டுறா.
சரி, அதை
அது மண்ணுக்கு தான் நல்லது செய்யும், நம்ம தான் அதுக்கும் தீமை செய்கிறோம். எப்போ உப்புக்காரங்க இது பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை வேணாம், செஞ்சுட்டு மொத்தமாக பார்த்துக்க.
மொத்தமாக பார்த்துக்கலான்றீங்களா? சரி, இப்போ கோழியை கட்டிடலாம். காத்தி வச்சுட்டு கட்டிக்கலாமாடா?
ஆ வச்சுட்டு கட்டினா சரி, முன்னாடி கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் பெட்டராக இருக்கும்.
வச்சுட்டு கட்டாத நிற்கணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இல்லை எதை பார்த்தேன் நானும் வச்சுட்டு கட்டினா கரெக்டாக இருக்குமோன்னு யோசிக்கிறேன்.
ஆமாம்,
எப்படி கட்ட வர மாட்டேங்குது.
அதில் வரேன்.
அப்படியே கட்டு.
அப்புறம் அதுக்கு
ம், இரு ஓரத்தில் போச்சு. ஆ, ஓகே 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 கட்டு. ம்,
ம்
ம் போதும்டா போதும்டா, ரொம்ப முழுக்க நான் விட்டுரு விட்டுரு.
இங்கே சும்மா
ஆ ஓகே, இந்த கம்பி கூட இன்னொரு கம்பி கூட அதான் கீழே இருக்கு. அப்படியே கழுத்தோட சேர்த்து கட்டிக்கலாம். கட்டு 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 போதும். ம் ம் ஓகே, அந்த அளவுக்கு வந்துன்னா ரெடி பண்ணியாச்சு. அடுப்பில் ஏற்றிடலாம். ஓகே, டேய் அடுப்பில் ஏற்றுறதுக்கு எங்கடா மட்டையில் எடுத்து வை.
எடுத்து எடுத்துட்டான்.
ஆ மட்டை எடுத்து வை. அந்த தீப்பெட்டிடா, தீப்பெட்டி யாரா?
என்னது தீப்பெட்டி வேணுமா?
ஆமாம் தீப்பெட்டி வேணும்டா. தீப்பெட்டி இல்லாமல் என்னடா பண்ணுறது? ஏடா என்னமோ மண்டை மலருக்கு கொண்டைய மாத்திரமா தீப்பெட்டி இல்லாமல் என்னடா பண்ணுறது? கார்த்தி கட்டியாச்சாடா, ரெடியாடா?
அண்ணா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குண்ணா.
ரெடி. ஓகே, பற்ற வச்சிடலாமாடா?
ம் பத்து வச்சுலாம்.
ரைட். கார்த்தி ஆரம்பிச்சிடலாமாடா?
ஆரம்பிச்சிடலாம் ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, வா வா வா. ஏடா அந்த மட்டை போதுமா?
போதுண்ணா போதுண்ணா.
இந்த மட்டை போதுமா? ஓகே, எங்கே மட்டை வச்சிடலாமா?
என்ன சூடாக?
என்னப்பா சென்டிமெண்ட்டாக சூட வைக்கணுமா?
ஆமாம்,
நேரில் சூட வைக்கணுன்றாங்க. சரி, சூட வச்சு ஆரம்பிச்சிருவோம். ம் சூட வச்சாச்சு. இது என்ன ஓலை? இது தென்னை ஓலையா?
தென்னை ஓலை
ஆஹா, பண்ணாடைன்னு சொல்லுவாங்களே அதானே இது?
ம் அதே தான்.
ஆ ஓகே ஓகே. விறகு பத்தாதேப்பா. டேய்
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆரம்பிச்சு விட்டுலாம். திப்டி. ஓகே, ஸ்ட்ராங்காக நின்றுக்கலடா, விழுகாதலடா.
விளையாடாது.
ஆ காத்தி இருக்க பயமேன்ற மாதிரி தான். ஆரம்பிச்சிடலாம். grill chicken செய்ய போகிற அன்னைக்கு வாங்க.
சுற்றி சுற்றி சுற்றி. இப்போ தண்ணி குடிக்க தான் உலகம் என்னன்னு தெரியுது கரும்பு.
ஏண்டா?
அட இல்லை, அந்த நைட் அப்போ தான் வருது.
ஆஹா, ஏ தள்ளி ஒரு மணி குச்சி எடுத்துடா. நெருப்பு கரெக்டாக எரியுதா?
அப்போ கொஞ்சம் தீ எரியிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்.
ஓகே,
சுற்றி ஆ நாலு பக்கம் பாக்ஸ் மாதிரி.
ஆ சுற்றி வச்சா கரெக்டாக இருக்கும்.
ஆ பாக்ஸ். ஏய் இரு இரு, இப்படி வச்சு இப்படி வச்சு இது பாக்ஸ் மாதிரி வை.
இதை அப்படி வச்சுக்கலாம் இல்லையா?
அப்போ தான் டவுன் ஒட்டு கவர் கொடு கொடு.
ம் சரி சரி. என்ன அனல் அடிக்குது. ஆ
ஏய் நான் சொல்லலை.
நண்பர்களே, ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அறுவாள் கைப்பிடி உடச்சு போச்சு ப்ரோ.
அருவாள் கைப்பிடி மட்டும் தனியாக வந்துருச்சு பாருங்க.
சரி ஏய் வேணாம் வேணாம், அதை அதை வச்சுட்டு வரேன்டா.
தட்டு தட்டு
சுற்றில வச்சு சக்கை கையில் ஆஹா
ரெடி பண்ணுப்பா. உள்ள ஒரு குச்சி சொறி விடுங்க. குச்சி சொறி தட்டி விடுங்க, நிற்கும்.
இந்த பக்கம் சரி கிடக்கு.
பெரிய சம்பவம் ஆகி போச்சு. அருவாளை வாங்கினா அருவாள் மட்டும் தனியாக நிற்கிது, கைப்பிடி தனியாக நிற்கிது. இதை சுற்றி சுற்றி வேக வைக்கணும். கம்பி சூடாகிறதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டா. சுற்றுறது மட்டும் தான் நமக்கு செட் ஆகலை.
இந்த அதுக்கு ஏதாவது துணி கிணி வச்சுக்க, எதுவுமே இல்லாமல். சரி ஓகே, ரெடி ரெடி ரெடி.
துணி வந்து வண்டியில் இருக்குடா. வண்டியில் எடுத்ததையா?
எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறேன், இன்னும் எடுத்துட முடியாதுன்னு சொன்ன மாதிரியே பேசுவாங்க.
இல்லடா புலம்பிட்டே போறியாடா.
எடுத்துகிட்டு
லெக் பீஸ் உனக்கு தான்டா, புலம்பாம போ. பா கருக ஆரம்பிக்குதுப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். Grill chicken ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி, இன்னைக்கு ஒரு கடி.
ஏய் இந்த பக்கம் எதையாவது வச்சு மறைச்சு விட்றா, தீ பூரா அந்த பக்கம் போகுது.
இல்லை அது பரவாயில்ல பரவாயில்ல
பரவாயில்ல,
பரவாயில்ல, ஏறினாலும் தப்பு இல்லை.
பரவலாக எரிஞ்சா தப்பு இல்லை. கழுத்துக்கு போ, அந்த கழுத்தில் கம்பி கட்டிக்கிற இடத்துல ஒன்றுமே வரல.
அங்கே வரலையா?
ஆ
அதை இப்போ நவுத்திக்குவோம்,
ஓ அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர்.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு
அவ்வளோதான், அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். நெருப்பு நம்மளை நோக்கி வரலாம், நம்ம அதை நோக்கி போய்க்குவோம்.
அந்த எண்ணெயை மட்டும் லைட்டாக மேலே மேலே ஊற்றி.
ஒரு லிட்டர் வாட்டர் கேனை தண்ணி
ஏன் ஆறு லிட்டர் தான் சாமி அடிச்சு ஆறு லிட்டர் தான் சாமி இருந்துன்னு சொல்கிறேன்ல. என்ன எடுக்கணும்? ஆனால் சாமி ஒருத்தவங்க தான் கொடுத்து யார் மூணு பேர் கொடுத்து போனால் தான் நல்லா கூடி ஆண்டு ஐயோ
ம் அப்படியே பறக்குது அனல். அதுக்கு எதுவுமே வெயில் வந்துருச்சு. இவ்வளோ நேரம் வெயில் இல்லை, இப்போ வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது சுற்றுறதுக்கு உண்டானது கொண்டு வந்துட்டியா?
இப்போ தான் கிடச்சணும். ஆனால் கம்பி லென்த்தாக வேணும். நான் இவ்வளோ இவ்வளோ வச்சுருக்கேன்.
வேணாம்டா கத்தி, துணி மட்டும் கொடு, அதை போட்டு பிடிச்சி சுற்றிக்கலாம்.
இங்கே பாரு.
ஏன் போயிட்டு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா வேலை.
இல்லை அடுத்து தம்மியை ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி எதுவும் வாங்கி ஒன்றும் இல்லை, டாக்கா ஒரு இது மாதிரி டாக்கா வைக்கிறது தான்.
அதை ரெடி பண்ணல ரெடி பண்ணல விடு. ஆ ஆ என்ன சுற்றியும் பண்ணும்போது ஈவனாக வேகும்.
ஆ ஆ ஆ ம் ம்
அங்கே பார்த்தியா, அங்கே வெடிக்க பார்த்தியா கறி, அதுக்காக தான்.
ம்
விறகு போதும், இதே நெருப்பு போதும்னு நினைக்கிறேன். போதும், இதே போதும், தணலே வந்துக்கும்.
தன்னாலே வந்துருச்சு, தன்னாலே வந்துடும் சார்.
ஐ
அதெல்லாம்
அது கம்பி நமக்கு வாட்டமாக இல்லை, இருந்திருந்தா என்ன
இன்னொரு ஐடியா பண்ணிக்கலாம்.
என்ன போட்டு போச்சுடா கேட்டு சட்டி உள்ள போட்டு போச்சிருக்கேன்.
என்ன ஹைட் பண்ணிக்கலாம். நான் கவட்டை குச்சி தான் போடலான்னு பார்த்தேன்.
ஆ கம்பி வச்சு கட்டி ஹைட் பண்ணி இது தூக்கி குப்பரை கவுத்தி விட்டு மேலே
குத்தி விட்டு ஆ
ஆ
நெருப்பு போட்டு விட்ருக்கணும்.
ஆ
ஆ அதுவும் பண்ணலாம். grill chicken ரெடி ஆகிட்டே இருக்கு. ஓ, இந்த தணல்லே வந்துடும், இதே போதுமானது.
ரெண்டு தான் சம்பவம்.
ம் வந்துடும் வந்துடும், வேகமாக போகாது. வேகலைனாலும் பரவாயில்லப்பா, வயிற்றுக்குள்ளே வேகும்பா. வேக வச்சிரு, வேண்டாம் கருத்து.
இது இது ஓட்டு ரெண்டு வேலை அவ்வளோதான்.
இது போடுங்க.
அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்துடும். Grill chicken ready. ம் உலக அப்படியே வந்துட்டுருக்கு. கருகுது கருகுது
ரெண்டு பேரும் ரொம்ப உட்காந்து ஆளுக்கு வந்து சட்டை
அப்படியே. ஆ போதும் போதும்.
குச்சி ஒன்று கட்டியிருக்கோம்.
அதான் அதான் க கட்டுறதா பார்த்தோம், கட்ட முடியல. எங்கே ஒன்றுமே இல்லாமல் எப்படி கட்டுறது? கார்த்தி ஒரு வாழையில மட்டும் அறுத்துட்டு வந்துடுறா. கார்த்தி ஒரு வாழையில மட்டும், அதான் ஒன்று மட்டும் எடுத்துட்டு அறுத்து வந்துருங்க. கிரில் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றலாம்.
என்ன
கழுத்துக்கு அவர் சொன்ன மாதிரி கழுத்துக்கு தான் நெருப்பு கம்மியாக இருக்க மாட்டிருக்கு.
இதை பிடிச்சிருவோம்.
என்னத்தடா அதுக்கு என்ன கழுத்துக்கிட்டு தான்டா நேத்தி போட்டு விட்றா.
என்னடா இது ரைட்ரா?
ஆ ஆ நேத்தி தாங்க ஒரு சொக்க விளையாட்டு.
இந்த மட்டும்
செஸ்ட்டுக்கு தான்
நிற்க மாட்டேங்குது.
வீட்டுக்கான கிரில் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வெயில் இல்லாமல் இருந்தது, இப்போ வெயில் வந்துருச்சு.
ம்
அதை மட்டும் இலையை கழுவிட்டு வந்துடுங்க. இல்லை அப்படின்னா தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா ஒரு தண்ணி கொண்டு வந்துருங்க, எடுத்து வைக்கும்போது கழுவிக்கலாம்.
அங்கே கேனில் தண்ணி இருக்கும்.
ஆ ஆ அதான் அதான் கிட்டத்தட்ட கிரில் ரெடி ஆயிடுச்சு. நம்மளே தந்தூரி மாதிரி வந்துடும் போட்டிருக்கு.
இந்த ஆ எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? எடுங்க எடுங்க எடுங்க.
அப்படி காலையில்
ஏ பார்த்து எடுங்கப்பா.
எப்படி முதல்ல அந்த பக்கம் நீ போ, இப்போ இந்த பக்கம் நீ வா, அவ்வளோதான்.
ஆ ஓகே ரைட்டு, ரெடி ஆயிடுச்சு கிரில்லு. பார்த்து கொண்டு வாங்கடா. ம் நல்லா வந்திருக்கான் ஐயா, நல்லா பூ மாதிரி வந்திருப்பான் போல் இருக்கு. ஆ ஏப்பா எவ்வளோ ரெடியா? பாடுறா.
எல்லாம் ரெடி, பர்ஃபெக்டாக தட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ தட்டி வச்சாச்சு இலை. இது இளநீ கூடு
அது எடுத்து பக்கத்தில் இது மாதிரி.
ஆச்சுக்கு.
எல்லாம் பர்ஃபெக்ட் ப்ரோ. நீங்கள் கொண்டு வந்து வச்சீங்கன்னா சரி.
தண்ணி இல்லைன்னா பக்கத்தில் வச்சுட்டு வரணும்.
ஆ அதைத்தான் சொன்னேன் நான்.
ஆ தண்ணி பர்ஃபெக்டாக வச்சுருக்கிறேன்.
நான் அந்த வெட்டிக்குள்ளே சாப்பிட்றேன்.
ம் grill chicken ready.
Grill சிக்கனோட அது எனக்கு தெரியும், டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
Okay ஏப்பா கம்பி சொல்லுப்பா, நீ பாட்டுக்கு டக்குன்னு கையை கொண்டு போகக்கூடாதுல்ல. ம்
அப்படியே பத்துனா மசாலா அதில் கம்பியில் முதல் கொண்டு இறங்கியிருக்கு.
சிறப்பு.
பரவாயில்ல,
கம்பியிலேருந்து மொத்தமாக இறங்கியிருக்குது மசாலா.
நல்லா மசாலா இறங்கி இருக்குது. ம்
நானும் அதை தாண்டா கொடுத்தேன்.
grill chicken ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றலாம் வாங்க. கார்த்தி சாப்பிட்றடா.
ஆ ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் ஏப்பா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிரில் சிக்கன்ப்பா ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு லெக் பீஸ் காணாமல் போயிடுச்சு, ஒரு எலி வந்து தூக்கிட்டு போயிடுச்சு லெக் பீஸை. ரைட்டு, நல்லா வெந்திருக்கா.
ஆ
கொஞ்சம் கறி ஆடாதான் இருக்குது, இருந்தாலும் நல்லா வெந்திருக்கு, சூடாக இருக்குது. ம் அப்படியே போட்டால் வாய் வெந்து போயிடும்.
இந்த மாதிரி வாயை திறந்து
நான் தான் கேட்குறேன், திறந்து வேறு கேட்கணும்.
ம் உப்பு காரம் கரெக்டாக இருக்குப்பா, நல்லா இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆனால் ஒரு லெக் பீஸ் தான் பத்தல.
இன்னும் லெக் பீஸ் கொடுத்தீங்கன்னா செலக்ட் பண்ணி கும்மிடுவேன்.
அதுக்கு நான் வெயிட்டிங்.
நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கு. உப்பு காரெலாம் கரெக்டாக, நான் உப்பு காரெலாம் பத்தாதுன்னு நினச்சேன், அருமையாக இருக்குது உப்பு காரெல்லாம். ஓகே கத்தி வாடா சாப்பிட்றா, வாங்க அப்படி சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இவ்வளோ பரபரப்பாக பண்ணதுக்கப்புறம் லெக் பீஸ் எடுக்காமல் இருப்பேனா?
லெக் பீஸா? அது
கும்மீரு
அந்த லெக் பீஸ் காரணம் நீ தான்.
அவங்க இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் பாடுபட்டது இன்ன வரைக்கும் அங்கே அங்கே பார் பார்த்துக்கிட்டே இது பண்ண.
பாடுபட்ட அங்கே பார்த்துக்கலாம்.
ஆ இந்தா
பாடுபட்டது இருக்கட்டும், லெக்கு மட்டும் கொடுத்துருங்க
எப்படி ஆ அது எப்படி அவனுக்கு லக்கு அவ்வளோதான் ஓடி போயிரு.
ப்ரோ. லெக்கு மட்டும் bro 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 it's too much bro,
ஏப்பா கோழிக்கு ரெண்டு வேலைப்பா.
என்ன நீ இன்ன வரைக்கும் கோழி எலும்பு வரைக்கும் Really too much இல்லை.
it's like really too much bro. சரி நெஞ்சு கறி கொடுத்துருங்க.
ஏப்பா அப்போ எல்லாமே எங்களுக்கு எடுத்துட்டா அப்போ என்ன இருக்கீங்க போகுது? ம் இருங்க இருங்க, எடுத்தார்.
சூடு ப்ரோ.
சூடாக இருக்குது சூடாக இருக்குது. ம் ஓகே,
ஓகே ப்ரோ.
எல்லாருக்கும் ஒவ்வொரு பீஸ் எடுத்தீங்களாப்பா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஆ காரம் கரெக்டாக இருக்கா?
காரம் அடிதுள் அடிப்புடி
ரைட்டு. இவன் தான் காரம் அதிகமாக கேட்டான், அதனால் காரம் அதிகமாக போட்டாச்சு. இன்றைக்கி grill chicken வேறு லெவல் ரெடி பண்ணியாச்சு இன்றைக்கி.
காரத்துலேருந்து எல்லாம் நல்லா தான் இருக்குது.
நல்லாயிருக்கு. ம் லெக் பீஸில் எல்லாத்தையும் சாப்பிட்றணும், அப்படியே வச்சிடக்கூடாது.
கடைசியாக அது வந்து எவனோ ஒருத்தன் போட்டிக்கு வருவான், நான் பிடுங்கி கடிச்சிக்கிறேன். இப்போதே பீஸ் விடுங்க.
ம் ஓகே. கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக எடுத்திருக்கோம். மூணு மணி நேரமாக கஷ்டப்பட்டுருக்கோம் அதுக்கு.
கஷ்டப்பட்டிருக்கீங்க.
ம்
உள்ள இதயம் துடிக்குது.
இதயம் துடிக்குதா? செத்து போக கோழிக்கு இதயம் துடிக்குதாப்பா? கோழி இதயமா?
இல்லை திங்க முடியலன்னு உன் இதயம் துடிக்குதா?
ம்
காரம் மட்டும் போட்டு தாக்கிட்டாங்க. ஜம்முனுக்குது.
நல்லா காரசாரமாக வேணும்னா தான் காரம் போட்டோம். இல்லை அப்படின்னா காரம் பத்தாதுல்ல.
காரம் யார் போட்டதுன்னு தெரியல, ஆனால் ஜம்முன்னு போட்டு வச்சிட்டாங்க. இந்த படத்தில் இந்த படத்தில் சொல்கிற மாதிரி நல்லா பார்த்தி வச்சிட்டிங்க வாங்க.
எல்லாமே நம்மளே பண்ணது தான். ம் சரி, ஓகே.
ம்
ஒர்த்தா ஒர்த்து இல்லையா?
செம்ம.
ம்
கடையில் வாங்கியிருந்தா கூட இந்த அளவுக்கு இருக்காது. கொண்டு போ.
ம்
எடுத்து திங்கிறதுலேயே புரிஞ்சுக்குவாங்க.
கறியை நல்லா பூ மாதிரி வந்துருக்கு.
ப்ரோ அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க.
அப்படியே அந்த விங்ஸை பிச்சுக்குங்க.
வச்சிடலாங்கிறீங்களா?
ம் என்னப்பா கழுத்து கழுத்தை பிச்சுக்கலாப்பா?
இன்னும் கழுத்து நான் விங்ஸை மட்டும்தான் ட்ரை பண்ணேன் ப்ரோ, கழுத்து தனியாக வந்துருச்சு.
ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி grill chicken சிறப்பாக சாப்பிட்டாச்சு. நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.